மதிப்புக்குரிய இயக்குனர் vetrimaaran சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா என்னுடைய வளர்ச்சியிலும் என் மேலே பெரிய அக்கறை கொண்டவர். அவர் இந்த மேடையில் இருக்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து பெரிய மகிழ்ச்சியும் அன்பும். அண்ட் வந்து கனிமொழி தோழர் அவர்கள், அவங்க வந்து கவிதை எழுதுறதா இருக்கிறப்பத்துலேருந்தே நான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய கவிதைகளை வாசிச்சு அப்படி தான் வந்து அவங்கக்கிட்ட பழக்கமான. அண்ட் அவங்க அந்த சென்னை சங்கமம் பண்ணது தான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஐ ஓப்பனிங்காக இருந்தது. அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு பெரிய நிகழ்வை நம்ம ஏன் நடத்தக்கூடாதுன்ற கேள்வியிலிருந்து தான் இது வந்து ஆரம்பிச்சது. பெரிய க்ளோஸான நண்பராக இப்போ சமீபத்தில் எனக்கு மாறி இருக்காரு. அண்டு ஜிவி பிரகாஷோடைய நட்பு அண்ட் அன்பு வந்து சொல்லவே முடியாது. அண்டு மாநகரம் திரைப்படம் ஆரம்பிக்கிறப்போ என்னோட பேசிய லோகேஷ் இப்பயும் வந்து அதே அளவு அன்போடு அதே நெருக்கத்தோட, குறிப்பாக நான் என்ன செய்கிறேனோ அது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு என் கூட எப்பவும் துணை நிற்கிறதா உறுதியளிச்சிருக்கிற லோகேஷ்க்கும் வந்து என்னுடைய நன்றி. இங்கே இந்த ஷார்ட் நோட்டீஸில் இவங்க எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க.
ஏன்னா பாபா அம்பேத்கர் வந்து இரண்டு விஷயங்களை ரொம்ப முக்கியமாக சொன்னார். ஒன்று வந்து அரசியல் மாற்றம், இன்னொன்று சமூக மாற்றம். இந்த சமூக மாற்றத்தை பண்பாட்டு அரசியல் மூலமாக தான் கைப்பற்ற முடியும்னு அவர் ரொம்ப தீவிரமாக நம்பினார். அதனால தான் பௌத்தத்தை கையில் எடுத்தார். அந்த பௌத்தத்தை கையில் எடுத்ததுல ஒரு பிரிவாக தான் கலை இருக்குது. அந்த கலையை சீர்படுத்துவதன் மூலமாக, கலையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மூலமாக பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கனவை நிறைவேற்றும் ஒரு சீடனாக நான் எனக்கும் இருப்பேன். ஜெய் பீம்.